வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் உங்கள் விவசாய தோழன், விவசாயிகளுக்குன்னே உருவாக்கப்பட்ட சேனலுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை நிலவரம் பார்த்துடலாங்க. தக்காளி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லேயும் தொடர்ந்து இறங்கிய வண்ணமே வந்துட்டு இருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு நூற்றி ஐம்பது, ஒரு சில தக்காளி பந்தல் நூற்றி எழுபதுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய், உருண்டை மிளகாய் ரெண்டு டைப்பை சொல்லுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், உருண்டை மிளகாய் ஐம்பது ரூபாய்க்கும். ஐம்பது ரூபாய்னா முதல் பொரிப்பு இரண்டாம் பொரிப்பு மட்டுமேங்க. அடுத்து கடைசி பொரிப்புலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஆறாவது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும் கூட போகுதுங்க. அவரைக்காய்ங்க, அவர் அவரைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி அவரைக்காய் ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா எட்டு டு பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி இஞ்சி பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ எழுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்னாலே அனைத்து விவசாயியும் எதிர்பார்த்து பார்க்கக்கூடிய விஷயம் சின்ன வெங்காயங்க. இன்றைக்கி விலை ஏறாதா நாளைக்கு விலை ஏறாதான்னு அத்தனை விவசாயிகள் மத்தியில் பார்த்தீங்கன்னா விலை ஏற்றத்தை நோக்கி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு கிலோ இருபத்தஞ்சி டு முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு முப்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் பதினஞ்சு டு இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி நல்லா கட்டை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது நூற்றி நாற்பதுக்கும், பல்லு பூண்டுகள் நூற்றி இருபதுக்கும், குறைந்தபட்ச விலையை எண்பது ரூபா வரைக்கும் பூண்டு விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் சிம்ரன் பவானி கத்திரிக்காய் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க இது வந்து பயிரும்பாங்க, ஒரு கிலோ பத்து ரூபா ரேட்டில் தான் விற்பனை ஆகுதுங்க. முருங்கைக்காய்ங்க, கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா செடி முருங்கை மரத்துக்காய் மூணு டைப்பாக வருதுங்க. கரும்பு முருங்கையும் செடி முருங்கையும் ஒரு கிலோ அறுபத்தேழு ரூபாய்க்கும், மரத்துக்காய் நாற்பத்தி நாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, சுரைக்காயிலே மூணு டைப்பாக வருதுங்க. தரையில் வர சுரை ஒன்று, பந்தல் சுரை ஒன்று. பர தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாய்க்கும், பந்தல் பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாய்க்கும், பேப்பர் ஒம்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மிங்க, பத்து டு பதினஞ்சு ரூபா வரைக்கும் வெண்டங்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. வெண்டங்காய் வந்து ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க அதிகபட்ச விலையாக இருபத்தி ஏழு ரூபாயிலேருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழங்க ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் அறுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய்ங்க, புடலங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை குட்டை ரகம் பத்து ரூபாய்க்கும், நெட்டை பந்தல் ரகம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
கொத்தாவரங்காய்ங்க, இது வந்து சீனி அவரைக்காயும்பாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினாறு ரூபாயிலேருந்து குறைந்தபட்ச விலையாக பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஒரு கிலோ எட்டு ரூபாயிலேருந்து பதினாறு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம உங்கள் விவசாயத்தான் யூடியூப் சேனல் பாருங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவுகளை பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு காய்கறி விலை நிலவரம் வேணாலும் நம்ம சேனல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.